Kongu Varan Thedum Varan நான் பேசுகிறேங்க. நம்மளோட office location Dindigul district Oddanchatram police ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நான் வந்துங்க முழுக்க முழுக்க கொங்கு வேளாள கவுண்டருக்கு வரன் பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர்த்துக்கு நிறைய எல்லா பக்கமும் மேரேஜ் முடிச்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் நீங்கள் எந்த மாதிரி வரணுமே நினைக்கிறீங்களோ எல்லா விதமான ஜாதகமும் நம்மள்ட்ட இருக்குங்க. இப்போ டாக்டர் ஜாதகம் நிறையவே ரீசெண்டாக வந்திருக்குங்க. உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் அமையணும், வசதி நிறைய வேணும், இல்லை எதிர்பார்ப்பு கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்துருவேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த நம்பருக்கு ஜாதகம் ப்ளஸ் ஃபோட்டோ வாட்ஸ்அப் போட்டு விட்டீங்கன்னா உடனே உடனே சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து எண்பது ஐம்பத்தாறு முப்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலுங்க. செகண்ட் நம்பர் வந்து எழுபத்தி ஏழு நாற்பத்தெட்டு தொண்ணூத்தொன்று தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் பாப்பாவோட ஜாதகம் பசங்களோட ஜாதகம் யார் போட்டு விட்டாலுமே உடனே உடனே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு வரன் பார்க்கறதுனால நிறைய பேர் ஜாதகம் நம்மள்ட்ட கிட்டத்தட்ட பத்தாயிரம் ப்ரொஃபைலுக்கு மேலே இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஜாதகம் ஃபோட்டோ நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜாதக ஃபோட்டோ போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்துங்க இதே மாதிரி கோயம்புத்தூரில் கூட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ரெண்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்தோமுங்க. அதே மாதிரி சேலத்தில் ஒரு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கோம். ஒட்டன்சத்திரம் லோக்கல்லேயே முடிச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அந்த நம்பருக்கு ஜாதக ஃபோட்டோ போட்டீங்கன்னா சூப்பராக உடனே கூட அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் நம்மள்ட்ட டாக்டர் ஜாதகம் இப்போ இந்த லைனில் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விட்டீங்கன்னா சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துருவோம். இல்லைன்னா வர முடியாது அப்படின்னாலுமே உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லாமே ஓகே பண்ணி கொடுத்துருவோங்க, உங்கள் மொபைலுக்கு வர்ற மாதிரி. இல்லை ஆஃபீஸ்க்கு நீங்கள் வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இல்லைன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலும் கூட நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் அங்கேருந்து வந்துடும். அதில் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரிஜிஸ்டர் ஃப்ரீ ரிஜிஸ்டர் நீங்களே பண்ணிக்கலாம். நம்ம ஆஃபீஸ்லேருந்து வேலை பார்க்குற பொண்ணு கால் பண்ணி என்ன டீட்டெயில்ஸுங்கிறத சொல்லிடுவாங்க. எல்லா ப்ரொசீஜருமே நம்மள்ட்ட இருக்குங்க. கண்டிப்பாக நான் சொன்ன நம்பருக்கு வாட்ஸ்அப் ஜாதகம் பண்ணி விடுங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்களாவே போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. பாப்பா ஜாதகம் பசங்க ஜாதகம் யாராக இருந்தாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதே மாதிரி உங்கள் மொபைலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேனுங்க. நம்ம சூப்பராக ஓகே பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விடுங்க. உங்களுக்கு சூப்பராக ஒன்று ஓகே பண்ணி கொடுத்துருவேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.